Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். அரசின் சிவப்பு எச்சரிக்கை டிசம்பர் 9, 10 காலநிலையில் நடக்கப்போவது என்ன? பலத்த மின்னல் தாக்கம் குறித்து விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. இலங்கையை தாக்கிய பேரனர்த்தம் 611ஆக அதிகரித்த பலி எண்ணிக்கை. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வாகன உரிமையாளர்களுக்கு மகிழ்ச்சியான தகவல். வடக்கு மாகாண கால்நடைகள் தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. சிவனொளி பாதமலை ஜாத்திரை பக்தர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். இலங்கை விமான நிலையங்கள் தொடர்பில் வெளியான தகவல். 25,000 கொடுப்பனவு யாருக்கு கிடைக்கும் வெளியானது முழு விவரம். தொடர்பென விரிவான செய்திகள். இலங்கை டிட்வா புயலின் தாக்கத்திலிருந்து இன்னும் மீளாத நிலையில் நாட்டில் நிலவும் வடகிழ் பருவ பெயர்ச்சி காரணமாக டிசம்பர் 9, 10, 11 திகதிகளில் மழைவீழ்ச்சி அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்போது காற்றின் வேகம் அதிகரிக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் சில பிரதேசங்களுக்கு மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வடக்கு கிழக்கு பருவ பெயர்ச்சியால் கிடைக்கும் மழையினால் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது என்று கொழும்பு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் சிரேஷ்ட பேராசிரியர் எஸ். ஆண்டனி நோபர்ட் தெரிவித்தார். ஆனால் மலையக மற்றும் தென்பகுதிகளில் இடிமுழக்கம் தீவிரமாக இருக்கும் என்று குறிப்பிட்டார். பலத்த மின்னல் ஏற்படும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த அறிவிப்பு இன்று இரவு 11 மணி வரை செல்லுபடியாகும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழை மற்றும் பலத்த மின்னல் தாக்கம் ஏற்படுவதற்கான அதிக சாத்தியக்கூறுகள் இருப்பதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அந்த பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மேலும் மின்னல் தாக்கும் அபாயங்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வானிலை ஆய்வு மையம் பொதுமக்களை கேட்டுக்கொள்கின்றது. மின்னல் மற்றும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது பின்வரும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்றுமாறு வானிலை ஆய்வுத்துறை பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. மக்கள் வெளியில் அல்லது மரங்களுக்கு அடியில் இருக்க வேண்டாம் என்றும் பாதுகாப்பான கட்டடம் அல்லது வாகனத்திற்குள் இருக்க வேண்டும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கேட்டுக்கொண்டுள்ளது.
நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 611 அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் அனர்த்தங்களால் 213 பேர் காணாமல் போயுள்ளதாக அந்த நிலையம் இன்று மதியம் வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. நிலவிய சீரற்ற வானிலையால் நாட்டின் 25 மாவட்டங்களும் பாதிக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த அனர்த்தத்தினால் நாடளாவிய ரீதியில் 5,76,626 குடும்பங்களை சேர்ந்த 20,54,535 நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் 33,622 குடும்பங்களை சேர்ந்த 1,14,126 பேர் 956 பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. 4,309 வீடுகள் முழுமையாகவும் 69,635 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளதாக அந்த நிலையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அண்மையில் ஏற்பட்ட வெள்ளத்தால் ஆவணங்கள் இழந்த அல்லது சேதமடைந்த வாகன உரிமையாளர்களுக்கு உதவுவதற்காக மாவட்ட ரீதியாக நடமாடும் சேவைகளை நடத்தவுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அறிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நிலைமை சீரானவுடன் டிசம்பர் நடுப்பகுதியில் இந்த திட்டம் தொடங்கும் என்று மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்தார். மக்கள் இன்னும் மோசமான சூழ்நிலையில் உள்ளனர். அவர்களின் வீடுகள் மற்றும் வாகனங்கள் தண்ணீரில் மூழ்கியுள்ளன. மேலும் பலர் தங்கள் வாகனங்கள் தொடர்பான ஆவணங்களை மீட்டெடுக்கலாம் அல்லது மீட்டெடுக்காமல் போகலாம். எனவே தேவையான தகவல்களை சேகரித்து மாற்று ஆவணங்களை வழங்க நாங்கள் நடமாடும் சேவைகளை தொடங்குவோம் என்று அவர் கூறினார். சில வாகன உரிமையாளர்கள் தங்கள் வாகனங்களை கண்டுபிடிக்க கூட முடியவில்லை என்றும் இதுபோன்ற நிகழ்வுகள் விரைவான ஆதரவின் அவசியத்தை எடுத்துக்காட்டுகின்றன என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் நிலைமை சீரானவுடன் நாங்கள் திட்டத்தை தொடங்குவோம் என்று அமரசிங்க மேலும் குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலையால் வடக்கு மாகாணத்தில் பாதிக்கப்பட்ட கால்நடைகள் தொடர்பான விவரங்களை பதிவு செய்வதற்கும் தப்பியுள்ள கால்நடைகளுக்கு தேவையான அவசர சிகிச்சைகளை வழங்குவதற்குமான விசேட ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இது தொடர்பாக பொதுமக்கள் தொடர்பு கொள்வதற்கென மாவட்ட ரீதியான தொலைபேசி இலக்கங்களை வடக்கு மாகாண கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்கள பணிப்பாளர் வைத்திய கலாநிதி எஸ். வசீகரன் வெளியிட்டுள்ளார். கால்நடை வளர்ப்பாளர்கள் தமது அவசர தேவைகளுக்கு பின்வரும் உத்தியோகத்தர்களை தொடர்பு கொள்ளுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது.
அதன்படி வவுனியா மாவட்டத்தில் நிர்மல் பெர்னாண்டோ 077 125 0461 மற்றும் கிளிநொச்சி மாவட்டத்தில் எம் ராகவன் 077 625 7977 மற்றும் யாழ்ப்பாண மாவட்டத்தில் வித்யா நமசிவாயம் 077 537 4464. அத்தோடு முல்லைத்தீவு மாவட்டத்தில் எஸ் தமிழ்ச்செல்வன் 077 358 0720, மன்னார் மாவட்டத்தில் ரோமன் 076 649 9107. பாதிக்கப்பட்ட கால்நடைகளுக்கான சிகிச்சைகளை துரிதப்படுத்தவும் இழப்பீட்டு மதிப்பீடுகள் மற்றும் தரவு சேகரிப்பு நடவடிக்கைகளை இலகுபடுத்தவும் இந்த இலக்கங்களை பயன்படுத்துமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். சிவனொளி பாதமலை யாத்திரை காலம் ஆரம்பமாகியுள்ள நிலையில் வரும் பக்தர்களின் பாதுகாப்பு தொடர்பில் போலீஸ் தலைமையகம் அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. போலீசார் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சிவனொளி பாதமலையை அடைவதற்கான ஹட்டன் நுழைவு வீதியில் உள்ள மககிரிதம்ப பகுதியில் ஏற்பட்ட மண்சரிவு நிலைமை தொடர்பில் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் விசேட நிபுணர்கள் குழு ஒன்று அந்த இடத்திற்கு சென்று தற்போது நிலவும் பூமி உறுதியற்ற தன்மை தொடர்பில் ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளது. அதற்கமைய அந்த பயணப்பாதையை சீரமைப்பதற்கு எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் பணிப்பாளர் நாயகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையின் பரிந்துரைகள் நடைமுறைப்படுத்தப்படும் வரை தற்போதுள்ள சூழ்நிலையில் ஹட்டன் நுழைவாயிலூடாக குறித்த உறுதியற்ற வலயத்தின் ஊடாக சிவனொளிபாத மலைக்கு செல்வதை மட்டுப்படுத்த வேண்டும் என போலீஸ் அறிவித்துள்ளனர். குறித்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளவாறு ஹட்டன் நுழைவு வீதியூடாக சிவனொளிபாத மலைக்கு செல்வது ஆபத்தான நிலைமையாக காணப்படுவதால் வழிபாட்டிற்காக மலையேறும் பக்தர்களின் பாதுகாப்பிற்காக அந்த பயண பாதையில் மட்டுப்படுத்தல்களை மேற்கொள்ள நடவடிக்கை திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கையின் விமான நிலையங்கள் தொடர்ந்து இடையூறுகள் இல்லாமல் இயங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் டிட்வா புயலின் தாக்கம் காரணமாக ஏற்பட்ட சீரற்ற வானிலை இருந்த போதிலும் அனைத்து திட்டமிடப்பட்ட விமானங்களும் சீராக இயங்குவதாக விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் லிமிடெட் தெரிவித்துள்ளது. விமான நிறுவனங்களுக்கு தடையற்ற சேவைகளை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் AASL தெரிவித்துள்ளது. அதன்படி நேற்று நாட்டின் விமான நிலையங்களில் மொத்தம் 84 விமான வருகைகள் மற்றும் 87 புறப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டன. குறிப்பிடத்தக்க வகையில் விமான ரத்து அல்லது வானிலை தொடர்பான திசை திருப்பல்கள் எதுவும் பாதிக்கவில்லை.
விமான நிலைய செயற்பாடுகள் நிலையாக இருப்பதாகவும் பயணிகள் மற்றும் விமான நிறுவனங்களுக்கு தடையற்ற சேவைகளை உறுதி செய்ய தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் AASL தெரிவித்துள்ளது. இலங்கையில் பாரிய அனர்த்த சூழ்நிலையால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு 25,000 ரூபாய் நிவாரண கொடுப்பனவு வழங்குவதற்கான திருத்தப்பட்ட வழிகாட்டுதலை தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையம் பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்டுள்ளது. அனைத்து மாவட்ட மற்றும் பிரதேச செயலாளர்களுக்கும் அனுப்பப்பட்டுள்ள இந்த சுற்றறிக்கையில் பாதிக்கப்பட்ட வீடுகளின் அனைத்து வகைகளுக்கும் இந்த கொடுப்பனவு வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவற்றில் முற்றிலும் சேதமடைந்த வீடுகள், பகுதியளவில் சேதமடைந்த வீடுகள், கட்டமைப்பு சேதம் இல்லாவிட்டாலும் சிறு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகள் இந்த வழிகாட்டுதலின்படி கொடுப்பனவை பெற தகுதியுடையதாகும். மேலும் நிதியை பிரித்து கொடுப்பதற்கு முன்னர் சேத மதிப்பீடு எதுவும் தேவையில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையம் வலியுறுத்தியுள்ளதாவது, காணி அல்லது சொத்துரிமை எதை பற்றியும் கருத்தில் கொள்ளாமல் இந்த கொடுப்பனவு வழங்கப்பட வேண்டும். இது பின்வருவனவற்றையும் உள்ளடக்கும்: நிரந்தர குடியிருப்பாளர்கள், தோட்ட வீடுகளில் வசிப்பவர்கள், வாடகை வீடுகளில் உள்ள குத்தகைதாரர்கள், அங்கீகரிக்கப்படாத கட்டமைப்புகளில் வசிப்பவர்கள், அரசு வீடுகளில் வசிப்பவர்கள், அரசால் பதிவு செய்யப்பட்ட சிறுவர் இல்லங்கள், முதியோர் இல்லங்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான மையங்கள், ஒரே வீட்டு பிரிவில் பல குடும்பங்கள் அல்லது தனிநபர்கள் வசிக்கும் பட்சத்தில் 25,000 தொகையை அவர்களுக்கிடையே சமமாக பிரித்துக் கொடுக்க வேண்டும் என்று வழிகாட்டுதல் கூறுகின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.